இது வந்து பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க. பண்ணைக்கீரையும் தொய்யாக்கீரையும் எடுத்து நான் குழம்பு வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் கொஞ்சமாக சும்மா ஒரு கை வந்து பாசி துவரம் பருப்பை போட்டு நான் ஒரு 2 விசில் துவரம் பருப்பு கொஞ்சம் தண்ணி மட்டும் விட்டு 2 விசில் விட போகிறேன். எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கோங்க. நான் தண்ணி போட்டு 2 விசில் விட போகிறேன். நல்லா 2 விசில் வெந்து எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் அடுப்பில் பற்ற வச்சுட்டு பருப்பு ஓரளவுக்கு வெந்துருச்சான்னு பாருங்கள். முக்கால்வாசி வெந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறமா நம்ம கீரை வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால் முக்கால் பதம் வெந்தால் கூட ஓகே தான். இப்போ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, அடுத்து வந்து இதுக்கு நான் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எடுத்து வச்சுருங்க. பண்ணைக்கீரை, தொய்யாக்கீரை ரெண்டுத்தையும் சேர்த்து ஆஞ்சி இது பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இப்போ நான் வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 10 பல் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு 4-5 பல் பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து நான் புளிப்புக்காக ஒரே ஒரு தக்காளி போடுறேன். புளி போடல, ஒரே ஒரு தக்காளி போடுறேன். அதே மாதிரி பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கலாம் காரத்துக்கு. நான் இதோட வர மிளகாவும் சேர்த்து போடுறேன். அதனால் ரெண்டு மிக்ஸ் பண்ணி போடுறதுனால ரெண்டு கலந்து போடுறேன். பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்து ஒரே தக்காளி போட்டுக்கலாம். அடுத்து இதோட கொஞ்சமாக அடுத்து மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டதையும் அடுத்து நான் ஆஞ்சி வச்ச கீரையை வந்து இதில் போட்டுக்க போகிறேன். இது போட்டு ஒரு நல்லா 1/4 மணி நேரத்துக்கு மேலே வேகணும். நீங்கள் கீரை எடுத்து பார்த்து கையில் அழுத்தி பார்த்தா நல்லா மசிஞ்சு இருக்கணும். அந்தளவுக்கு நல்லா வேக விடுங்க. தண்ணி உங்களுக்கு தண்ணி நீங்கள் ரொம்ப ஊற்ற வேண்டாம். முக்கால் பதம் அரை பதம் ஊற்றிக்கிட்டால் போதும். நீங்கள் சுண்டி உங்களுக்கு எவ்வளோ கெட்டியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அது வரையும் சுண்ட வச்சுக்கலாம். நான் அரைவாசி தண்ணி ஊற்றிருக்கேன், மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் கீரை. இது நல்லா வேகணும். ரொம்ப நேரம் 1/4 மணி நேரம்னாச்சும் ஆகும் வேகணும். கல் உப்பு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும் கீரை. கல் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகணும். இந்த பச்சை கலரும் டார்க் பச்சை கலராக மாறும். நல்லா வெந்ததுக்கப்புறம் பாருங்கள், இப்போ கீரை எடுத்து பார்க்குறேன் வெந்திருக்கான்ட்டு. பாருங்கள், நல்லா எடுத்து பார்த்தா அமுங்கியிருக்கு. அப்போ கீரை வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுறேன்னா தண்ணி எடுத்து வடிகட்டிட்டு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கணும். தண்ணி பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன் சைடில். கடைஞ்சிட்டு தான் தண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் கடைங்க, கடைய முடியாது. அடுத்து அந்த கடைஞ்சதே தண்ணியை போட்டு கலந்துக்கலாம். தண்ணி உங்களுக்கு நிறைய வேணும்னா கொஞ்சம் இது அது இருக்கிறதுல கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கம்மியாக வேணும்னா அதில் கொஞ்சமாக ஊற்றிட்டு கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நான் தாளிக்கிறதுக்காக ஒரு வாணல் வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். நார்மல் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம்.
எண்ணெய் பாருங்க நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு அடுத்து சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் வெடிஞ்சதுமே அடுத்து நான் வந்து இது வந்து வடகம் போட்டிருக்கேன். வடகம் நல்லா இந்த மாதிரி புளிக்குழம்பு, கீரை குழம்புக்குலாம் இந்த மாதிரி வடகம் போட்டிங்கன்னா வாசனை சூப்பராக இருக்கும். வடகம் இல்லாதவங்க சின்ன வெங்காயத்தையும் நல்லா தட்டி நல்லா நல்லா டார்க்காக வர வரையும் வணக்கினீங்கன்னா இல்லாதவங்க பாருங்கள், இப்போ நல்லா வணங்கிடுச்சு. அடுத்து நம்ம இந்த கீரை குழம்புல நல்லா பொரிஞ்சதும் கீரையிலே எடுத்து குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். களிக்கு சூப்பராக இருக்கும், சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். கீரை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள்.